எம்மா, வீடே கம கம கமன்னு மணக்குதும்மா. ஆத்தி, டேஸ்டா இருக்கும் போல மீன் குழம்பு. மாமா, எனக்கு டபக்குன்னு சோத்து போட்டு குடுமா, பசிக்குது. எட்டி தங்கமே, அம்மா உனக்காக தானடி ஆசை ஆசையா அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். உனக்கு தராம அம்மா யாருக்கு தர போறேன்னு சொல்லு. <laughs> தாரம் டி, வா, அப்படியே எடுத்து கொண்டு போய் அங்க வெளியில ஹாலில் வச்சு சாப்பிட வேண்டியதுதான். அர்ஜுன் தம்பி எங்க? அவருக்கு முக்கியமான ஒரு வேலை வந்துருச்சுமா. அதனால நான் போயிட்டு ஒரு 10 நிமிஷத்துல வரேன் சத்யா, அப்புறம் வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு போனாரு. ஏண்டி, தம்பி இல்லாம நீ சாப்பிட்றியே, எதுவும் அர்ஜுன் தம்பி நினச்சிக்க மாட்டாதா? அதெல்லாம் ஒன்றுமே நினைக்க மாட்டாருமா. இந்த மாதிரி டைமில் ஃபஸ்ட்டே நீ சாப்பிடு சத்யா, ஹெல்த்தியாக இருக்கணும் சத்யா, லேட்லாம் பண்ணாத, எனக்கெல்லாம் வெயிட் பண்ணாத அப்படின்னு தான் சொல்வாருமா. சாப்பிடு சாப்பிடுனே சொல்வார். வெயிட்லாம் அவருக்கு பண்ணால் பிடிக்காது. அப்படியே தங்கமான மனசுடி அர்ஜுன் தம்பிக்கு. சரியா போச்சு. சரி சத்யா, எடுத்துட்டு போமாங்கிட்டு. நானும் சாப்பிட்டுட்டு பஸ்ஸை பிடிக்கணும் தான், நான் போய் பஸ்ஸை பிடிக்கணுமியா. சரி வா, அம்மா குழம்பு தூக்கிட்டு வரேன், நீ சோறு எடுத்துட்டு வா. அம்மா, வறுவல் மீன் எங்க வச்சிருக்க? அந்த பக்கத்துல பாரு, மூடி இருக்கு, அதை எடுத்து தூக்கிட்டு வா. சரிம்மா. பா, மணக்கிறத பார்த்தா பசி தாங்கவே முடியல எனக்கு. எனக்கு இப்பவே சாப்பிடணும் போல இருக்குமா. டக்குன்னு எடுத்துட்டு வா, போய் சாப்பிடணும். வாடி, எடுத்துட்டு தாண்டி வரேன், வாடி எடுத்துட்டு போவோம். ஆ சரிம்மா. பறக்குறா லூசு பிள்ளை. அது என்னன்னே தெரியல. அந்த மாதிரி மீன் குழம்பு, கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு, இந்த மாதிரி ஏதாவது அசைவ சாப்பாடு ஸ்மெல்லு வந்துச்சுன்னா பசி, அப்போ தான் சாப்பிட்டு முடிச்சிருந்தாலும் பசிக்கிற மாதிரியே ஃபீலிங்காக இருக்குமா. டபக்குன்னு சாப்பிட்டாதான் சரியாக வரும். அப்படிங்கிறியா நீ? அது உண்மை தாண்டி. சில பேருக்கு இப்படி இருக்கும், சில பேருக்கு இந்த மாதிரி வாடைகளை கண்டா அப்படியே வாந்தி வர மாதிரியே இருக்கும், சில பேருக்கு இப்படி பசிக்கிற மாதிரி இருக்கும். அப்படிதான் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி காமிக்கும். அம்மா அதுக்காண்டி தான் உனக்காக ஆசை ஆசையாக நான் எடுத்துக்கிட்டு வந்ததே தெரியுமா? சரி வா, சாப்பாடு உனக்கு அம்மா போட்டு தரேன், சாப்பிடுவா. ம் சரிம்மா. ஆ கூட சொன்னேன் அர்ஜுன் மாமாட்ட, அட இருங்க ஒரு 10 நிமிஷம் கழிச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் போனா என்னன்னு நான் எவ்வளவோ சொன்னேம்மா. அவரும் கேட்கவே இல்லை. அட போ சத்யா அங்கிட்டு, எனக்கு வேலை இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி ஓடிட்டாரு. நான் என்ன செய்ய, எவ்வளோ தடவை தான் நம்ம சொல்ல முடியும் அவர்கிட்ட. முக்கியமான ஒர்க்குன்னு சொல்லும்போது சரி சும்மா என்னத்த இருங்க இருங்கன்னு சொல்கிறதுன்னு நானும் விட்டுட்டேம்மா. சரி போயிட்டே வரட்டும் அவருன்னு சொல்லி.
ஆமாவா, இப்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டா போல. தம்பி வந்து இன்னைக்கு அழுக போறான்டி. என்ன என்ன மட்டும் விட்டுட்டு நீ சத்யாக்கா வீட்டுக்கு போனா பாப்பாவை பாத்தியா, ஏன் என்னை மட்டும் விட்டுட்டு போனான்னு சொல்லி என்கிட்ட சண்டை தான் போட போறான்னு நினைக்கிறேன். வந்து அழுக தான் போறான்னு நினைக்கிறேன். நான் பாட்டுக்கு விட்டுட்டு ஒரே ஓட்டம் ஓடி வந்துட்டேன். அம்மா, பாவம்மா அவன், ஏம்மா அப்படி விட்டுட்டு வந்த, அழுக தான் போறான் பாரு. நான் என்ன பண்றது சொல்லு? தூக்கிட்டு வரலான்னு பார்த்தா பள்ளிக்கூடம் போயிடும். சும்மா பள்ளிக்கூடத்தை லீவு போட்டுக்கிட்டே கிடக்க முடியுமா? அதனால தான். அதான் அதான். சரி வாமா சாப்பிடுவோம். எம்புட்டு நாளாச்சு இந்த மாதிரி யார் கையிலையாவது சாப்பிட்டு. இன்னைக்கு செல்வி வந்து நமக்கு சமைச்சு கொடுக்கணும்னு இருந்திருக்கு சத்யா. <laughs> செல்வி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு செல்வி, நீ வந்து எங்களுக்கு சமைச்சு கொடுத்தது. என்னம்மா நீங்க இப்படி சொல்லிவிட்டிய? இனிமே வாரம் வாரம் வந்து அம்மாவுக்காக என்ன வேணுமோ ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்துட்டா போச்சு. ச்சே, எங்க அம்மாவுக்கு இவ்வளோதானே ஆசை, இது கூட நான் செய்யலைன்னா என்ன? அதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்றேன் விடுங்க. ஆ செல்வி, நீ இது சொன்னதே போதும் செல்வி, செஞ்சு கொடுக்கணும்லாம் அவசியம் இல்லை. வறுவல்லாம் சூப்பராக இருக்கு. மா, ஏன் அந்த குழம்புல உள்ள மீன் மட்டும் குட்டியாக இருக்கு, வறுவல் மீன் மட்டும் பெருசாக இருக்கு, எப்படி? ஏய் லூஸ் மரமண்ட, இது கூட உன்னால் புரிஞ்சுக்க தெரியல பாரு, அந்த அளவுக்கு கிறுக்கி மாட்டுக்கு இருக்கா. அடியே, இது வந்து பெரிய மீனாக இருந்துச்சுல, அதோட பீஸெல்லாம் வறுத்து போட்டேன். சின்ன மீனாக இருந்துச்சுல, அதெல்லாம் குழம்புல போட்டேன்டி. இது கூடவா உனக்கு தெரியல? ஓ, இது பெரிய மீன், ஒரு சின்ன மீனுன்னு. ஐயோ ஐயோ, இவ்வளோ விவரமாக இருந்தால் உன்னையெல்லாம் என்ன செய்யறது? சாப்பிடு, பசிக்குது பசிக்குன்னு பறந்து இல்லை ஐயா ஐயோ, பிள்ளைகள்லாம் எங்கடி காணோம்? இந்த பிள்ளை தூக்கம் வந்துருச்சும்மா. தூங்குனது இதழியா இன்னும் எந்திரிக்கல. இனியா கண்ணை கசக்கிட்டு ஒரே தூக்கம். சத்தோட போய் படுத்து இப்படிதான் படுக்க வச்சு பிள்ளை தூங்கிட்டா. சாப்பிடுவோண்டி தூங்காதடின்னு சொன்னேன். அவளையும் உசுப்பி பார்த்து ம்ஹும், ரெண்டு நல்லா தூக்கம். சரி ஒரு 2 மணி வாக்கில் எழுப்பி அப்புறமா சோத்தை ஊட்டி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுட்டு வந்துட்டேன். நானும் அப்புறம் சாப்பிடுவோம், 2-3 மணிக்கு தான் நம்ம மத்தியான சாப்பாடே நடக்கும். நீங்கள் என்னடானா எனக்கும் இப்போவே சோத்தை போட்டு வந்துட்டியே. அதோட எனக்கு மீன் குழம்பு வாசம் தூக்க தூக்க பசியும் தூண்டிருச்சு. மாசமாக இருக்க சத்யாவுக்கு பசி எடுக்கிற மாதிரி எனக்கு ஒரே பசினா பார்த்துக்கிடுங்க. ச்சே, பியாத்தி தூக்கு தூக்கு தூக்கமாச்சின்னு சொல்லிட்டே கிடந்தா எனக்கு தூக்க நேரம் இல்லை. நான் அங்கிட்டு குழம்பு வைக்கணும் ஓடிட்டேன். அதுக்குள்ளே பிள்ளை தூங்கிட்டாளா? சரி வந்து பார்த்தும் பார்க்காத மாதிரி ஆயிட்டு. சாப்பிட்டோன்னே 2 மணிக்கு கரெக்டாக எனக்கு பசி இருக்குது. அதுக்கு நான் ஓடனா தான் அவன் கண்டிப்பாக 3:30 மணி போல் வந்துடுவான் பிள்ளை. அவன் வந்தப்போ நான் அங்கேருந்து போனேன். எங்கே போனேன், ஏன் போனேன், எதுக்கு போனேன், என்னையே விட்டுட்டு போனேன்னு ஒரே கச்சேரி வைக்க ஆரம்பிச்சிருவான். அதுக்கிடையில நான் ஓடணுமா? இல்லை கூட்டிகிட்டு வந்திருந்தா ஆசைப்பட்டிருப்பான் செல்வி. இங்கன்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அக்கா பிள்ளைகளோட நல்லா விளையாடிட்டு கிடப்பான். இப்படியா நீ விட்டுட்டு வருவ?
இன்னொரு நாளைக்கு வரும்போது எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வா. பள்ளிக்கூடம் லீவ் விட்ட அன்னைக்கு நான் கண்டிப்பாக கூட்டிக்கிட்டு வாரேம்மா ஒரு நாளைக்கு. சரி சாப்பிடுங்க பேசிக்கிட்டே. ஃபோன் என்னமோ சோனி அடிக்கிறா, கேட்போம். ஏம்மா சோனி, என்ன பண்ற? பேரன் என்ன பண்றான்? ஏம்மா இந்த பால் ஒன்று கொடுத்தேன், கையில் வச்சுட்டு விளையாடிட்டு இருக்கேம்மா. நீ என்ன பண்ற? தம்பி ஸ்கூல் போயிட்டானா? உனக்கு என்னப்பா நேரத்துக்கு நல்லா தூங்கிட்டு இருப்பையா? நான் தான் பேரனை வச்சு சமாளிக்க முடியாம ஹாலில் தூக்கிட்டு வந்து உட்கார வச்சுட்டு இருக்கேன். அப்படியாட்டி? ஆமாம், மாமனார் வந்தாரே, நல்லா இருக்காரா? ஒன்றும் சண்டை சச்சரவு எதுவும் இல்லைல்ல? அவைய பாட்டுக்கு தானே பிரச்சனை இல்லாமல் ஓடிட்டு இருக்கு. அதான் கேட்கணும்னே நினச்சிட்டு இருந்தேன், கேட்க நேரம் இல்லாமல் போயிட்டு. ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே டி? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அவங்க முன்ன மாதிரிலாம் இல்லை, அத்தை கூட நல்லா ஜாலியாக பேசுகிறாங்க. அத்தையை தான் ரொம்ப மிஸ் பண்ணியிருப்பாங்க போல. அத்தை ஞாபகம் வந்து தான் உடனே இங்கே அங்கேருந்து ஓடி வந்துட்டாங்களாம், அதையும் சொல்கிறாங்கம்மா. நீ என்னம்மா பண்ணுற? என்ன ஏதோ சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. அதுவும் இந்நேரத்துக்குலாம் நீ சாப்பிட மாட்ட, 3 மணி வாக்கில் தாண்டி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவ. இன்னைக்கு என்னடானா சாப்பாடு இந்நேரத்துக்குலாம் ஓடிட்டு இருக்கு. ஏம்மா என்னாச்சு? எதுவும் உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? சாப்பிட்டுட்டு இருக்கவும் என்ன இந்நேரத்தில் சாப்பிட்றேன்னு கேட்குறாம்மா. சொல்லு செல்வி, சத்யா வீட்டுக்கு வந்தேன்னு தெரியாதா அவளுக்கு? சொல்லியிருந்தா சோனியும் வந்திருப்பா. நீ சொல்லாம கொள்ளாம யாருக்கிட்டையும் சொல்லாம பொசுக்குன்னு ஓடி வந்துட்ட. காலையில இருந்து அவளும் ஃபோன் அடிக்கலம்மா, அதனால தான் சொல்லலை. ஏட்டி சோனி, நான் எங்க இருக்கேன்னு கண்டுபிடி பார்ப்போம். என்னம்மா சொல்ற? நீ எங்க இருக்கன்னு நான் கண்டுபிடிக்கணுமா? புரியலையே. அம்மா நீ எங்க இருக்க? யாரோ பக்கத்துல பேசிட்டு இருக்க மாதிரி இருக்கு. எங்கம்மா போயிருக்க நீ? சித்தி வீட்டுக்கு எதுவும் போயிருக்கியா? சொல்லவே இல்ல. இல்லடி, சித்தி வீட்டுக்கெல்லாம் போகல. சத்யாவுக்கு நம்ம வீட்டு பக்கத்தில் காலையில் விரால் மீன் குழம்புல குளத்துல பிடிச்சாவலாண்டி, அதை கொண்டு வந்து வித்துட்டு இருந்தாவ. அப்பா பார்த்துட்டு, ஐயோ பிள்ளை சத்யா மாசமாக இருக்குது, இதை கொண்டு போய் கொடு செல்வி, நான் வாங்கி நறுக்கி தாரேன், நீ கொண்டு போய் குழம்பு வச்சு பிள்ளைக்கு கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னார். அந்த அக்கில் 2 கிலோ வாங்கினோம். வாங்கின உடனே சரின்னு கொண்டுக்கிட்டு இப்போ தான் வந்தம்மா. வந்து உக்காரல, வைக்கல, பேசலை, கொள்ளலை. நேரம் நேரம் எங்கே இருக்கு? அதை வாங்கி க்ளீன் பண்ணி தரேன்னு தான் மனுஷன் சொன்னார். பண்ணாமே வாங்கிட்டாரு டி. வீட்டில் வந்து தான் பார்த்தேன். அப்புறம் அதை க்ளீன் பண்ணி குழம்பு வச்சு முடிச்சு இப்போ தான் சாப்பிட உட்காருறேன். சாப்பிட்ட உடனே கிளம்பணும் 2 மணி பஸ்ஸுக்கு. உன் தம்பிக்காரன் வந்தான்னா கூட்டத்தை வச்சிருவான், என்னை விட்டுட்டு எங்கே போனா வந்த அப்படின்னு சொல்லி. அதனால ஓடணும் இப்போ சாப்பிட்ட கையோட. பாப்பா 2 பேரும் வேற தூங்கிட்டாலும் கொஞ்சம் கூட முடியல பிள்ளையில போ. என்ன சொல்ற? சத்யா வீட்டுக்கு மீன் வாங்கிட்டு போய் குழம்பு வச்சு கொடுத்தியா? ம், ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லை. இது மாதிரி மீன் வாங்கிட்டு போறேன்டி, குழம்பு வச்சு கொடுக்க போறேன் அப்பெல்லாம் சொல்லவே இல்லை நீனு. ஏன் என்கிட்ட சொல்லலை? எப்பவும் ஏதாவது ஒன்றுன்னா சொல்லிடுவ, இன்னைக்கு மட்டும் ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலை. ஏன் சொல்லலை நீனு? சொல்லுமா, ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லலைன்னு கேட்டேன்.
எட்டி சொல்லலாம்னு இருந்தா எங்கடி எனக்கு நேரம்? வீட்டில் வேலை பார்த்து தம்பியை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டேன். அனுப்புன நிமிஷமே அவர் வாங்கி கொடுத்து கிளம்புன்னுட்டாரு. போனடிக்க எங்கே நேரம்? வந்த நிமிஷத்தில் இந்த குழம்பு வச்சு எல்லாம் வறுத்து பண்ணி இப்போ தான் சாப்பிட உட்கார்றேன். வீட்டுக்கு போயிட்டு தான் உனக்கு அடிக்கலாம்னு இருந்தேன், நீயே அடிச்சுட்டு உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு ஏண்டி இந்த வரத்து வார? ஐயோ கடவுளே, கோவமா அம்மா மேலே? சரிம்மா, கோச்சிக்கிறாதம்மா. அக்கா மாசமாக இருக்கா, அவளுக்கு விரால் மீனை பிடிக்கணும், நீ உனக்கே தெரியும்ல. அதனால தான் வாங்கிட்டு வந்தேன். பிள்ளை ஆசைப்படுவாளே, நல்லா சாப்பிடுவாளேன்னு. இந்த எப்போம்மா குழம்பு வைப்ப பசிக்குது, எப்போம்மா குழம்பு வைப்ப பசிக்குதுன்னு அக்கா என்ன சுற்றி சுற்றி வந்தாட்டி சுற்றி சுற்றி வந்துட்டு இப்போ குழம்பு வச்சுன்னு அக்காவுக்கு போட்டு கொடுத்தோன்னு இந்த சாப்பிட்டுட்டு இருக்கா. பாவம் அக்கா, இவ என்ன பண்ணுவா சொல்லு. பாருமா, என்கிட்ட பேசாத. அங்கே மட்டும் வாங்கிட்டு போய் சமைச்சு கொடுத்துட்டு இருக்க. ஒரு வார்த்தை என்கிட்ட சொன்னியாமா நீ இது வரைக்கும்? ஃபோன் நானா பண்ணாதான். நீயாவும் எனக்கு ஃபோன் பண்ணியா? அதுவும் பண்ணல. நானா ஃபோன் பண்ணவும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கல்ல. ச்சே, இப்படிலாம் இருக்காதம்மா. இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கவும் இல்லை. பேசாத முதல்ல, வை ஃபோனை. பேசவே கூடாது உன்கிட்டலாம். அடியே சோனி, அட நான் சொல்றத கேளுடி. இவன் என்ன எப்படி கோச்சுக்கிட்டு ஃபோனை வைக்கிறா? ஆத்தி, அடியே நான் சொல்றத கேளுன்னா ஃபோனை. சோனி, ஷோ கடவுளே, இவளுக்கெல்லாம் பஞ்சாயத்து பண்றதுக்கு நானா கிடைச்சேன். அடியே வச்சுட்டா அவளையே. என்னவாமா? என்னடி இவ கிறுக்கி மாதிரி பண்ணிட்டு இருக்கா? என்ன சொல்றா? சொல்லாம வந்துட்டேன்னு கோவம் விருட்டு விருட்டுன்னு வருதுடி. இவகிட்ட நான் சொல்லிக்கிட்டா தெரிய முடியும்? போறேன் போறேன் வாரேன் வாரேன்னு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எட்டி போனேன் வந்தேன்னு சொல்லுவேன்ல. என்னம்மா கோவம் வந்து போனை வைக்குது அம்மா. இந்த கோவம்லாம் ஆகாதுப்பா. இப்படியா இருப்பா? மோசமானவளா இருக்காட்டி. அவ கிடக்குறா விடுமா, அவ சொல்றா, நீ ஏமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க? அவளுக்கு எப்ப பார்த்தாலும் இதுதானே பொழப்பு, விடு பார்த்துக்கலாம். ஆளு மூஞ்சியும். இல்லடி, என்னத்தை நான் சொல்லிட்டு வர்றது சொல்லு? நான் அலோன்ஸா பண்ணிட்டு வர முடியும் எல்லாருக்கிட்டையும்? எப்பவுமே போனா சோனி வரியா அக்கா வீட்டுக்கு போறேன்னு கேட்கும். இன்னைக்கு மட்டும் கமுக்கமா மீன் வாங்கிட்டு போய் மகளுக்கு குழம்பு வச்சு கொடுக்குது. அப்போ விவரமான ஆள் தானே அது, சரியான ஆள் தானே. வாரியா போறியான்னு கூட ஒரு வார்த்தை கேட்கல. அப்ப ஏன் அப்படி பண்ணுது? எப்பவும் அப்படியெல்லாம் பண்ணுச்சா என்ன? என்னைக்கும் பண்ணாத ஆளு இன்னைக்கு மட்டும் பண்ணுதுன்னா அப்ப ஏன்? அப்ப கோவம் வருதா வரலையா? கோவம் வருது தானே நமக்கும்.